நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதனுடைய நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? நிம்மதி இல்லையா? குழம்பி போயிருக்கிறீங்களா? சஞ்சலத்தோடு வருத்தத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தை ஆண்டவர் தரப்போகிறார். இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, இந்த வேதத்தின்படி நடக்கிறவர்களுக்கு, இந்த வேதத்தை அனுதினமும் வாசித்து அதன்படி ஜீவிக்கிறவர்களுக்கு, இந்த வேத வசனத்தை கை கொள்ளுகிறவர்களுக்கு, இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு மிகுந்த சமாதானத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருவார். உடைய குடும்ப வாழ்க்கையில சமாதானம் வேணுமா? உன் தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் வேணுமா? நீங்க செய்கிற வேலை ஸ்தலத்துல நீங்க சமாதானோடு சமாதானத்தோடு கூட வேலை செய்யணுமா? உடைய தொழில கர்த்தர் சமாதானத்தை தரணுமா? வேதத்தை நேசிங்க, வேதத்தை வாசிங்க, வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க, இந்த வேதத்தை தூக்கி சுமங்க. இந்த வேதம் உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த சமாதானத்தை தரும். சமாதானத்தை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. சமாதானத்தை யாரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உனக்கு தருகிறேன். இந்த வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதானத்தை தருவார். அவர்களுக்கு இடறல் இல்லாதபடிக்கு உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்றையிலிருந்து உங்க வாழ்க்கையிலே சமாதானம் நதி போல பாய்ந்து வரப்போகிறது. உங்களுடைய கூடாரத்திலே சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். உன் குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை தரப்போகிறார். குழம்பி போய் பிரச்சனையோடு கூட இருக்கிற தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒரு சமாதானம் உங்க வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. ஆண்டவருடைய சமாதானத்தினால உங்களை நிரப்புவார். வசனத்தின்படி வாழுங்க, வசனத்தை நேசிங்க, வசனத்திற்கு செவி கொடுங்க. மிகுந்த சமாதானம் உங்க வாழ்க்கையில உண்டாகும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், சமாதானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கலாம். வாழ்க்கையில நிம்மதி இல்லையே என்று சொல்லி அழுது கொண்டிருக்கலாம். இந்த வசனம் இவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும். இந்த வசனத்தை வாசிக்கட்டும். இந்த வசனத்தின்படி இவர்கள் ஜீவிக்கட்டும். இந்த வேத புஸ்தகத்தை இவங்க தூக்கி சுமக்கட்டும். சமாதானம் நதி போல பாய்ந்து செல்லட்டும். இப்படி வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.